என்னை நன்றாக என் பெற்றோர் படைத்தனர், தன்னை நன்றாக தமிழ் செய்யுமாறு. திருவரங்கம் இராசவேலர் செண்பக தமிழரங்கின் 1737வது நிகழ்விலே உங்களையெல்லாம் சந்திப்பதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். இனிய பெருமக்களே, இன்றைய தினம் தமிழ் வளர்த்த வழக்கறிஞர்கள் எனும் தொடர்பொழிவிலே தமிழ் நாடகத் தந்தை என்று போற்றப்பட்ட பம்மல் சம்பந்த முதலியார் அவர்களை பற்றி காணவிருக்கிறோம். கடந்த பொழிவிலே கப்பலோட்டிய தமிழர் வ.உ. சிதம்பரனாரை பற்றி பார்த்த அதே வேகத்தில் தமிழ் நாடகத் தந்தையை பற்றிய சில செய்திகளை உங்களிடையே பதிவு செய்வதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். தமிழ் வளர்த்த வழக்கறிஞர்கள் என்னும் ஒரு அருமையான தொகுப்பினை நர்மதா பதிப்பகத்தின் வாயிலாக நமக்கு வழங்கிய பின்னலூர் மு. கோவிந்தன் MABL அவர்களுக்கு இந்த நல்ல நேரத்திலே என் நெஞ்சம் நிறைந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். இயல் இசை நாடகம் என்னும் முத்தமிழில் மூன்றாம் தமிழாம் நாடகத்துறை நலிவுற்று கிடக்கின்ற நேரத்திலே தன்னுடைய தன்னலமற்ற உழைப்பால் புத்துயிர் ஊட்டிய ஒரு பிதாமகன், புதுமையை புகுத்தி பட்டி தொட்டியெல்லாம் பரவி கிடந்த கூத்துக்கலைக்கு இணையாக மேடை நாடகங்களுக்கு ஒரு மேன்மையை உண்டாக்கிய நாடக தந்தை என அனைவராலும் உள்ளன்போடு போற்றப்படுகின்ற நற்றமிழ் சான்றோர்களே எண்ணி மகிழுகின்ற பம்மல் சம்பந்த முதலியார் அவர்களை பற்றிய பொழிவினை மிக சுருக்கமாக இப்பொழிவினை காண இருக்கின்றோம்.
வழக்கறிஞராய் இருந்த காலத்திலும் சரி, பின்பு அவர் நீதிபதியாக பதவி உயர்வு பெற்ற காலத்திலும் சரி, நீதித்துறையை காட்டிலும் நாடகத்துறையில் மிகுந்த நாட்டம் கொண்டவராக விளங்கினார் பம்மல் சம்பந்த முதலியார் அவர்கள். சமூக நாடகங்கள், வரலாற்று நாடகங்கள், நகைச்சுவை நாடகங்கள், புராண இதிகாச நாடகங்கள், மொழிபெயர்ப்பு நாடகங்கள் என அவர் எழுதியவை ஏராளம் ஏராளம் என்று சொல்லலாம். சுமார் 91 வயது வரை வாழ்ந்த சம்பந்தனார் அவர்கள் ஏறத்தாழ 70 ஆண்டுகளுக்கு மேலாக நாடக வளர்ச்சிக்கு அரும்பணியாற்றியுள்ளார் என்கின்ற செய்தியை பார்க்கின்ற பொழுது நமக்கு உண்மையிலேயே வியப்பும் மகிழ்ச்சியும் மேலிடத்தான் செய்கின்றது. 1/2/1873 பல்லாவரம் அருகில் உள்ள பம்மல் என்னும் கிராமத்தில் விஜயரங்க முதலியார், மாணிக்கம் அம்மாள் இவர்களின் புதல்வராக பிறந்தவர் சம்பந்த முதலியார் அவர்கள். சம்பந்த முதலியாருக்கு முறைப்படி வைத்த பெயர் என்னவென்று சொன்னால் திருஞான சம்பந்தன் என்று பெயர். காலப்போக்கில் அது சம்பந்தமாக மாறி பின்னர் பம்மல் சம்பந்த முதலியார் என்ற பெயரே நிலைத்து விட்டதாக இங்கே ஆசிரியர் நமக்கு குறிப்பிடுகிறார்கள். தொடக்கத்திலே அவர்கள் திண்ணை பள்ளிக்கூடத்திலே தான் தம் தொடக்க கல்வியை பயின்றிருக்கிறார்கள். சென்னை பிராட்வே பிரிப்பரேட்டரி பள்ளியிலும் கீழ்ப்பாக்கம் கோவிந்தநாயுடு பிரைமரி பள்ளியிலும் பயின்ற நம்முடைய நாடக தந்தை அவர்கள் 1896ஆம் ஆண்டு சட்டத் தேர்விலே வெற்றி பெற்று உயர்நீதிமன்ற வழக்கறிஞராக தன்னுடைய பணியினை மிகச் செவ்வையாக தொடங்குகிறார்கள். வழக்கறிஞராக புகழ் பெற்றிருந்தாலும் கூட சிறு வழக்கு நீதிபதியாக அவர்கள் நியமிக்கப்பட்டு பிரதம மகாண நீதிபதியாக பதவி உயர்வு பெறுகிறார்கள் என்பது நமக்கு கிடைக்கின்ற ஒரு அற்புதமான அரிய செய்தியாக எண்ணி போற்றலாம். சம்பந்த முதலியார் அவர்கள் கல்லூரியில் படித்து கொண்டிருந்த காலத்திலேயே நகர்ப்புற மக்களிடம், குறிப்பாக இந்த படித்தவர்களிடம் நாடக உணர்வு மெல்ல மெல்ல குறைந்து வருவதை அவர்கள் காண்கிறார்கள். அதை உணர்ந்த அவர்கள் தமிழ் நாடகத்துறை நசிந்துவிடக்கூடாது என்கின்ற ஒரு பேராவாவின் காரணமாக சுகுண விலாச சபை என்ற ஒரு அமைப்பை 1891ஆம் ஆண்டு தன்னுடைய 18ஆம் வயதில் உருவாக்கினார்கள். அதே ஆண்டிலே புஷ்பவல்லி என்ற நாடகத்தையும் எழுதி அரங்கேற்றம் செய்தது சிறப்புக்குரியது. அதுதான் அவர் எழுதிய முதல் நாடகம் என்பதும் நாம் இங்கே கண்ணுறத்தக்கது. தொடக்க காலத்திலே நாடக தந்தை அவர்கள் காளிதாசன் நாடகங்களையும் ஷேக்ஸ்பியர் நாடகங்களையும் பிறமொழி நாடகங்களையும் எழுதி அதனுடைய தழுவலாக பல நாடகங்களை அவர்கள் படைத்தவராக காண முடிகிறது.
தமிழகத்தின் கிராமப்புறங்களில் தெருக்கூத்துகள் அன்றைக்கு மிகவும் பிரபலமாக இருந்த நேரம். பெரும்பாலும் பாமரர் நடையிலேயே இருக்கும் அந்த நாடகங்கள்லாம். சங்கரதாஸ் சுவாமிகளின் நாடகங்கள் பெரும்பாலும் அவரை பாமர நடையிலேயே அமைந்திருக்கும் என்பது நமக்கு நன்றாக தெரியும். ஆனால் பரிதிமாற் கலைஞர் அவர்களுடைய நடையோ பண்டிதர் நடையில் இருக்கும் என்பதும் நாம் படித்து உணர்ந்திருக்கிறோம். ஆனால் சம்பந்த முதலியாரின் நாடகங்களோ கற்றவர் கல்லாதவர் ஆகியோரின் இயல்பான உரையாடல் நடையிலேயே சிந்தனையை தூண்டும் கருத்துக்களோடு இருக்கும் என்பதை இங்கே ஆசிரியர் நமக்கு தெளிவுபடுத்துகிறார். அவர்கள் படித்தவர்களாக இருந்தாலும் சரி, படிக்காதவர்களாக இருந்தாலும் சரி, இருவருக்கும் அந்த நாடகம் போய் சேர வேண்டும் என்கின்ற எண்ணத்திலே அவர்கள் இந்த நாடகங்களை எல்லாம் பதிவு செய்திருக்கிறார்கள். அவர் வழக்கறிஞராக இருந்த காலத்திலும் நீதிபதியாக பதவி உயர்வு பெற்ற காலத்திலும் எழுத்தாற்றலை அவர்கள் சுத்தமாக விடவில்லை. மேடை நாடகங்களிலே தோன்றி நடித்து தன் நடிப்பாற்றலையும் காட்டி நடிப்புக்கலை என்பது தன் உணர்வோடு ஒன்றுவிட்ட ஒன்று என்பதை அவர்கள் பல்வேறு காலகட்டங்களிலே நிரூபித்திருக்கிறார்கள். நாடக நடிகர்களை அன்றைய காலத்திலே கூத்தாடிகள் என்று சமூக அமைப்பில் மதிப்பற்றவர்களாக எண்ணிக்கொண்டிருந்த நேரத்திலே, மரியாதை குறைந்தவர்களாக காணப்பட்ட காலத்திலே நாடக கலைஞருக்கென்று ஒரு தனி மரியாதையும் அந்தஸ்தையும் உருவாக்கி தந்தவர் சம்பந்தனார் அவர்கள். அது மட்டுமல்லாமல் அன்றைக்கு இன்பியல் நாடகங்களே அறிமுகமாயிருந்த நாட்களிலே முதன் முதலாக 1896இல் இரு நண்பர்கள் என்னும் துன்பியல் நாடகத்தை அறிமுகப்படுத்தி புதிய உத்தியை தமிழ் நாடகத்துறைக்கு வழங்கியவரும் நம்முடைய சம்பந்தனார் அவர்கள். எழுத்து, இயக்கம், நடிப்பு என்ற மூன்றிலுமே சிறந்து விளங்கி தமிழ் மக்களிடையே புதிய எழுச்சியை உருவாக்கி நாடகக்கலைக்காக தம் வாழ்நாளையே அர்ப்பணித்து கொண்ட ஒரு மிகச்சிறந்த தமிழறிஞராக, நாடக தந்தையாக அவர் விளங்கிய காரணத்தினால்தான் தமிழ்கூறும் நல்லுலகம் அவரை தமிழ் நாடக தந்தை என்று போற்றி புகழ்ந்திருக்கிறது. நடிகராய், இயக்குனராய், நாடக ஆசிரியராய் மட்டும் அல்லாமல் நல்ல தமிழ் நூல்களை எழுதிய தமிழறிஞராகவும் விளங்கியிருக்கின்றார். அதனால்தான் தமிழ் வளர்த்த வழக்கறிஞர்கள் என்ற வரிசையிலே இவரும் எண்ணி போற்றப்படுபவராக இருக்கின்றார். காலக்குறிப்புகள், ஆலயங்கள், விழாக்கள், நல்வாழ்வு ஆகியவற்றை தமிழ்கூறும் நல்லுலகிற்கு ஒரு தமிழறிஞராக இவர் வழங்கியிருக்கிறார். நாடக மேடை நினைவுகள் என்னும் தொடரை 6 பாகங்களாக தன் வாழ்க்கை வரலாற்றாக இவர் எழுதியிருப்பது சிறப்புக்குரிய ஒன்று. அதெல்லாம் நாம் படித்து மகிழ வேண்டும்.
தமிழ் நாடக வரலாறு, பேசும்பட அனுபவங்கள், நடிப்புக்கலை, நாடக நடிகர்கள் என நாடகத்துறையின் பல்வேறு அங்கங்களை பற்றிய நூல்களையும் அவரது வெளிப்பாடாக எழுத்துக்கு ஒரு பேராற்றலாக தமிழ்கூறும் நல்லுலகிற்கு, குறிப்பாக நாடகத்துறைக்கு, நாடக கலைக்கு, நாடக தமிழுக்கு அவர்கள் வழங்கியுள்ளது மிகச்சிறப்பான ஒன்று. வயது ஆக ஆக இவருக்கு உடல்நலக் குறைவும் உடல்நல தளர்வும் கண் பார்வையும் குன்றிவிட்டது. தன்னுடைய கண் பார்வை குன்றிய நிலையிலும் உடல் நலத்தில் சற்று தொய்வு ஏற்பட்ட நிலையிலும் தன்னுடைய இலக்கிய தமிழ் நாடக ஆர்வத்தை அவர் கொஞ்சம் கூட விடவில்லை. தன்னுடைய பேர குழந்தைகளை கொண்டும் பிறரை கொண்டும் எழுதுவதை அவர்கள் தொடர்ந்து தன்னுடைய வாழ்நாள் பணியாக செய்து கொண்டிருந்தார்கள். அப்படி தன் உடல்நலை குன்றிய நிலையிலும் கண் பார்வை மங்கிய நிலையிலும் அவர்கள் இல்லறமும் துறவரமும் சபாபதி முதலியாரும் பேசும் படமும் நீண்ட ஆயுளும் தேக ஆரோக்கியமும் தமிழன்னை பிறந்து வளர்ந்த கதை பல்வகை பூங்கொத்து ஆகியவற்றை எழுதி தமிழ்கூறும் நல்லுலகிற்கு அவர்கள் வழங்கியிருக்கிறார்கள். எவ்வளவு வியப்பு பாருங்கள். நாடகத்துறைக்கு அரும்பணியாற்றிய நாடகச் செம்மல் சம்பந்தனாரை பெருமைப்படுத்தும் வகையிலே நம்முடைய இந்திய அரசானது 1959 குடியரசு விழாவிலே பத்மபூஷன் என்கின்ற ஒரு உயரிய விருதினை வழங்கி அவருக்கும் நாடகத்துறைக்கும் நாடகத்தமிழுக்கும் பெரும்புகழ் சேர்த்ததை நாம் காண முடிகின்றது. நலிந்து கொண்டிருந்த நாடக தமிழை தலைநிமிரச் செய்த பம்மல் சம்பந்தம் முதலியார் அவர்கள் 1964ஆம் ஆண்டு செப்டம்பர் 24ஆம் நாள் அன்று தனது 91வது வயதிலே காலமாகி இருக்கிறார்கள். தன்னுடைய படிப்பை திண்ணைப்பள்ளியிலே தொடங்கி 18 வயதிலேயே ஏதேனும் செய்ய வேண்டும், அதுவும் குறிப்பாக நாடகத்துறைக்கு ஏதேனும் செய்ய வேண்டும், நாடகத்தமிழை வளர்த்தெடுக்க வேண்டும் என்கின்ற நல்ல எண்ணத்திலே அவர்கள் நாடகங்களை எழுதி அதில் நடித்து அதை இயக்கி நாடகத்தமிழுக்கு மிகப்பெரிய புத்துணர்வை ஊற்றியிருக்கிறார்கள். 91 வயது வரை தன் உடல்நிலை தளர்ந்த நிலையிலும் கண் பார்வை குன்றிய நிலையிலும் நாடகத்தமிழுக்காக பெரும்பணியாற்றிய ஒரு வழக்கறிஞர், தமிழுக்கு தொண்டாற்றிய வழக்கறிஞர், தமிழ் வளர்த்த வழக்கறிஞர் பம்மல் சம்பந்த முதலியார் அவர்களை பற்றிய பொழிவினை நாம் ஓரளவு சுருக்கமாக சொல்லி நிறைவு செய்திருக்கின்றோம். அடுத்த பொழிவிலே மூதறிஞர் ராஜாஜி அவர்களை பற்றிய செய்திகளை, என்னதான் அவர் நாடறிந்த பெருமகனாக இருந்தாலும் தமிழ் வளர்த்த வழக்கறிஞர்களிலே அவரும் எண்ணி வைத்து போற்றத்தக்க ஒரு பெருமகனார் என்பதை அடுத்த பொழிவிலே பார்க்க இருக்கிறோம் என்று சொல்லி, தமிழ் வளர்த்த வழக்கறிஞர்கள் என்னும் நூலினை நர்மதா பதிப்பகத்தின் வாயிலாக நமக்கு வழங்கிய பின்னலூர் மு. கோவிந்தன் உள்ளிட்ட இந்த காணொலியை கண்டுகொண்டிருக்கின்ற அத்துணை பெருமக்களுக்கும் என் நெஞ்சம் நிறைந்த நன்றியையும் வணக்கத்தையும் சொல்லி இந்த பொழிவினை இத்தோடு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.